June 25. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தியாகத்தை நினைவு கூறுதல். இன்றைய வேத வாசிப்பு 1 கொரிந்தியர் 11 வசனங்கள் 23 முதல் 28 வரை. நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதைச் செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதைச் செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படியிருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். குறிப்பு வசனம்: நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 11:26. மாஸ்கோவில் ஞாயிற்றுக்கிழமை காலை வழிபாட்டை தொடர்ந்து எனக்கு விருந்தளிப்பவர் என்னை கோட்டைக்கு வெளியே உள்ள ஒரு உணவகத்தில் மதிய உணவுக்கு அழைத்துச் சென்றார். வந்து சேர்ந்தவுடன் திருமண உடையில் புதுமண தம்பதிகள் வரிசையாக கிரெம்ளின் சுவருக்கு வெளியே யாரென்று தெரியாத இராணுவ வீரரின் கல்லறையை நெருங்குவதை நாங்கள் கவனித்தோம். அவர்களுடைய அந்த மகிழ்ச்சியான நாளில் அந்த மகிழ்ச்சிக்கு காரணமான இராணுவ வீரர்களின் தியாகத்தை நினைவு கூறும் பொருட்டு அவ்வாறு செய்வது அவர்களின் வழக்கம். அந்த புதுமண தம்பதிகள் அங்கே சென்று கல்லறையில் மலர் வளையம் வைத்து புகைப்படம் எடுத்துக்கொள்வதை பார்க்க ஆச்சரியமாய் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நிறைவை உண்டாக்கும் பொருட்டு தியாகமாய் தங்களை அர்ப்பணித்தவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு நாம் எல்லாரும் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த தியாகங்கள் அனைத்தும் முக்கியமற்றவைகள் அல்ல, அதே நேரத்தில் அவைகள் மிகவும் முக்கியமானவைகளும் அல்ல. ஆனால் சிலுவையின் அடிவாரத்தில் இயேசு நமக்கு செய்த பெரிய தியாகத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு முழுமையாக இரட்சகருக்கு கடன்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள துவங்குகிறோம்.
கர்த்தருடைய பந்தியில் இடம்பெற்றிருக்கும் அப்பமும் திராட்சை ரசமும் இயேசுவின் சிலுவை தியாகத்தை நம்மை நினைவு கூறச் செய்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல், நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் என்று எழுதுகிறார். கர்த்தருடைய பந்தியை அனுசரிக்கும் அந்த நாள் முழுவதிலும் இயேசு நமக்குள்ளும் நமக்காகவும் செய்த தியாகத்தை நாம் நினைவு கூற பிரயாசப்படுவோம். கர்த்தருடைய பந்தியை அனுசரிக்கும் போது நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுக்காக கிறிஸ்து செய்த தியாகத்திற்காய் நன்றி செலுத்தும் வாய்ப்பாய் அதை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள்? அன்பான தேவனே, இயேசுவின் சிலுவையில் வெளிப்பட்ட அன்பை காட்டிலும் மேன்மையான அன்பு வேறெங்கும் இல்லை. அவர் எனக்காய் செய்த நன்மைக்கு ஈடாய் நன்றியுள்ளவனாய் இருக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.